இளைய தலைமுறை எழட்டும், மானத்தோடு மாண்போடு தமிழினம் நிலைக்கட்டும். இன்றைக்கு தமிழரசன் இறந்த நாள் மட்டுமில்லை, தமிழரசன் பிறந்த நாளும் கூட. எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கலாம், குறிப்பாக தங்கை கவிதாவுக்கு இருக்கலாம். தமிழரசனை காட்டி கொடுத்தவனை 14 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காட்டி கொடுத்த அந்த நேர்மையற்றவனை கொன்று சிறையிலிருந்து வெளியே வந்து 2007ல கல்யாணம் பண்ணி 2008ல அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த கொன்ற அந்த மாவீரன் அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்கான். மறுபடியும் தமிழரசன் எழுந்திரக்கூடாதுன்னு காவல்துறையும் உளவுத்துறையும் அவனை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அந்த பலியெடுத்தவனை, பழிக்கு பலியெடுத்த நம்மளுடைய சகோதரனை குழந்தை பிறந்த போது உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. இவரால் எதுவும் சொல்ல முடியல. காவல்துறையெல்லாம் சேர்ந்து வைத்த பெயர் இன்றைக்கு 12ஆம் வகுப்பு படிக்கிற அந்த தமிழ் சிறுவனுக்கு காவல்துறையாலும் உளவுத்துறையாலும் வைக்கப்பட்ட பெயர் தமிழரசன். துக்கையாண்டிங்கிற ஒரு உளவுத்துறை, அதாவது காவல்துறை உயர் அதிகாரி சொல்றாரு, தமிழரசனை போன்றவர்கள் இந்த மண்ணுக்கு தேவை, அரசு செய்ய முடியாத எல்லாம் அவர்கள் செய்தார்கள், மறுக்க முடியாது, எங்கள் வேலையை அவர்களை துரத்துவதும் அவர்களை அடக்குவதும் தான் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட தமிழரசனுக்கு இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம். வாங்க தமிழரசன். நன்றி, வணக்கம்.